எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நேஹா. நான் தூத்துக்குடியிலேருந்து வர ஒரு Transgender. எனக்கு இந்த கூவாகம் செகண்ட் டைம். கூவாகத்தில் எனக்கு வந்து உலக புகழ்பெற்ற ஃபேஷன் ஷோ கூவாகத்தில் நடக்கும். அதில் வந்து இந்த வருஷம் நான் ஒரு கண்டஸ்டண்ட்டாக பங்கேற்றிருக்கேன் தூத்துக்குடியிலேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை அழகிகள் மத்தியில் நான் ஒரு அழகியாக நிற்கிறத ஒரு கெத்தாக நினச்சிக்கிறேன். என்னோட சக திருநங்கை தோழிகள் எல்லாரோட நான் வந்திருக்கிறேன். இந்த மாதிரி நான் அழகியாக வந்து நடக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க தான். எங்கள் அம்மா, என்னோட அக்கா, என்னோட பெரிய ஆயா எல்லாருமே தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. உன்னால் முடியும், அதாவது திருநங்கைகள் வந்து இந்த இதுக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதுலேருந்து மாற்றி இந்த மாதிரி எங்கிட்ட தனி திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கான மேடையை அதை நான் நினச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னைய மாதிரி வீட்டை விட்டு வந்து தனியாக இருக்கிற திருநங்கைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். தன்னோட பையன் மற்ற திருநங்கைகள் மாதிரி பாலியல் தொழிலுக்கோ பிச்சை எடுக்கிறதுக்கோ போகாமல் இந்த மாதிரி அவனோட திறமையை வெளிப்படுத்தி திருநங்கைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கான்ட்டு எங்கள் அப்பா அம்மா நான் நினைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் வர்ற திருநங்கையோட வாழ்க்கை மாறதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுவேன். கல்வி வேலைவாய்ப்பு உரிமையில் முன்னுரிமை கொடுக்கணும்னு அதாவது கவர்மெண்ட்டை வேண்டிக்கிறேன். 1% இடஒதுக்கீடு கொடுத்தீங்க அப்படின்னா 400 பேர் ஒரு அமைப்பில் 4 பேர் வேலைக்கு போவாங்க. இன்னைக்கு 4 பேர் வேலைக்கு போகிறவங்க ஒரு 5 வருஷம் கழிச்சு 40 பேர் வேலைக்கு போவாங்க. 40 பேர் 400 பேர் ஆகும். 400 பேர் 4000 பேர் ஆவாங்க. அப்படிங்கும்போது நாளை காலத்தில் ஒரு எனக்கு அப்புறம் ஒரு ஜென்ரேஷனில் ஒரு திருநங்கையாக ஒரு பையன் வீட்டை விட்டு வெளியே போகிறான் அப்படின்னா அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, பரவாயில்லையா நீ நம்ம வீட்டிலே இருந்து நீ பொண்ணாயிக்கோ. திருநங்கைகளோட பெற்றவங்க பயப்படுறதே தான் வளர்த்த பிள்ளை பிச்சை எடுக்கிறதுக்கோ பாலியல் தொழிலுக்கோ பேருமோ அப்படின்னு பயத்தினால தான். அந்த பயம் இல்லாமல் பையன் வேலைக்கு போகிறாங்கும் போது எங்கள் பாலினத்தை எங்கள் பெற்றவங்க முழுமையாக ஏற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்படுறேன். நன்றி.